நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஒன்று நாளாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தர் உனக்கு ஞானத்தையும் உணர்வையும் அருளிச்செய்து உன் தேவனாகிய கர்த்தரின் நியாயப்பிரமாணத்தை கைக்கொண்டு இஸ்ரவேலை ஆளும்படி உனக்கு கட்டளையிடுவாராக. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஒரு தந்தையின் அறிவுரைகள் என்பதே. ராஜாவாகிய தாவீது தேவனாகிய கர்த்தருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று மிகவும் ஆசையாக இருந்தான். ஆனால் கர்த்தர் தாவீதினிடத்தில், நீ திரளான இரத்தத்தை சிந்தி பெரிய யுத்தங்களை பண்ணினாய், நீ என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம் என்று தடுத்து விட்டார். ஆனாலும் உன்னுடைய மகனான சாலமோன் தான் என்னுடைய ஆலயத்தை கட்டுவான் என்றார். தாவீது வயது சென்றவனாயிருந்தபடியினால் தன்னுடைய அரச பதவியை சாலமோனிடத்தில் கொடுத்துவிட்டு அவனுக்கு சில புத்திமதிகளை சொன்னான். தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கான எல்லா ஆயத்தங்களையும் தான் செய்து வைத்திருப்பதாகவும், தேவனுடைய வார்த்தையின்படி நடந்து கொள்ளும் போதுதான் உனக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் நிறைவாக இருக்கும் என்பதாகவும், இந்த இஸ்ரவேலின் திரளான ஜனங்களை நடத்தும்படிக்கு கர்த்தரே உனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தர வேண்டும் என்பதையும் மிகவும் விவரமாக தாவீது சாலமோனுக்கு அறிவுரை சொன்னான். சாலமோனுக்கு கர்த்தர் தரிசனமாகி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும்போது சாலமோன் இந்த இஸ்ரவேலின் ஜனங்களை நடத்தும்படிக்கு தனக்கு ஞானமும் விவேகமும் வேண்டும் என்று கேட்டான். பிரியமானவர்களே, ஒரு தந்தை என்பவன் தன்னுடைய பிள்ளைகள் தேவனுடைய பயபக்தியிலும் எதிர்காலத்தை அவர்கள் எப்படியாக வடிவமைக்க வேண்டும் என்பதிலும் மிகவும் கவனமாக தங்களுடைய பிள்ளைகளுக்கு புத்திமதிகளை, ஆலோசனைகளை கொடுத்து வழிநடத்த வேண்டும். அப்போதுதான் அவர்கள் தேவனுடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக தங்களுடைய எதிர்காலத்தில் மேன்மையான வாழ்க்கை வாழும்படியாக வாழ்ந்து கர்த்தருக்கு சாட்சிகளாக இருப்பார்கள்.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, ஒவ்வொரு திருச்சபை கிறிஸ்தவ குடும்பங்களிலும் பெற்றோர்கள் அன்புடனும் கண்டிப்புடனும் நல்ல ஆலோசனைகளையும் புத்திமதிகளையும் சொல்லவும், அதை அவர்களுடைய பிள்ளைகள் அப்படியே கீழ்ப்படிந்து கேட்டு நடக்கும்படியாகவும் கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.